Welcome to Ponmarah channel. இன்றைக்கி நம்ம இந்த கேபிஎஸ் குரூப் ஆஃப் கம்பெனியோட இந்த லக்ஸரி பஸ்ஸில் தான் Bangalore to Madurai travel பண்ண போகிறோம். நம்ம பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ண நேரத்தில் நம்ம போக வேண்டிய bus வந்துருச்சு. இந்த பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ராஜராஜ சோழனோட படத்தை போட்டு நல்லா சூப்பராக பஸ்ஸை காமிச்சிருந்தாங்க. இந்த bus வந்து பார்த்திங்கன்னா 10:05க்கு மடிவாளா வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்ன ரீசன் தெரில, bus வந்து 11 மணிக்கு தான் மடிவாளா வந்துச்சு. உள்ள சீட்டு, இன்டீரியர் எல்லாமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. போர்வை எல்லாமே கொடுத்துருந்தாங்க. என்னென்னா லக்கேஜ் வைக்க ஏன்னா இடம் இல்லை. ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கால் நீட்டி படுக்க நல்லா கொஞ்சம் லக்கேஜ் வைக்கிறதுக்கு இடம் ஸ்பேஸியாக தான் இருந்துச்சு. இந்த bus வந்து பார்த்திங்கன்னா பீப்புள் சாய்ஸ் அவார்டு 2025 வாங்கின பஸ்ஸு. 11:15க்கு மடிவாளா வந்துட்டாங்க. இந்த bus வந்து எந்த வழி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஓசூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், கரூர், திண்டுக்கல், அதுக்கப்புறம் கடைசியாக வந்து madurai யில் 7 மணிக்கு இறக்கி விடுவோன்னு சொல்லியிருந்தாங்க. bus வந்து உள்ளே நல்லா தான் இருந்துச்சு, வெளியே வந்து நல்லா தான் இருந்துச்சு. இது வந்து பஸ்ஸோட மாடல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கேனியா bus மாடல்.
bus வந்து நல்லா ஸ்பீடாக வந்தாங்க. அதே மாதிரி இடையில ஒரு இடத்துல வந்து டீ சாப்பிட நிறுத்தினாங்க. அதில் போட்டிருந்த ரெட் பஸ்ஸில் போட்டிருந்த மாதிரியே 6:30க்கெலாம் நம்ம காளவாசலில் இறக்கி விட்டு 7 மணிக்கு கிட்டத்தட்ட 7, 7:15க்கெலாம் நம்மளை மாட்டுத்தாவணியில் இறக்கி விட்டாங்க. பஸ் நல்லா ஸ்பீடாக இருந்துச்சு. அதே மாதிரியுமே நல்லா டிரைவர் அண்ணா, கண்டக்டர் அண்ணாமே எல்லாமே நல்லா நல்லா பேசிட்டு வந்தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கேபிஎஸ் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு என்ன பஸ் வேணும்னு சொல்லுங்கள். Thank you friends. Thanks for watching. Bye bye. See you in the next video.